அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். சூப்பரான ஒரு டிஃபன் ரெசிபி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மிஸ் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இந்த டிஃபன் ரெசிபி பண்ணுறதுக்கு நம்ம தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். என்னென்னு பார்த்துடலாம். நான் இன்றைக்கி இந்த சைஸ் டம்ளரில் ஒரு டம்ளர் ரவை எடுத்திருக்கேன். எந்த ரவைனாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. அதே சைஸ் டம்ளர்லேயே பார்த்தீங்கன்னா அரை டம்ளர் அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதே டம்ளர்லேயே பார்த்தீங்கன்னா கால் டம்ளர் அளவுக்கு மைதா மாவு. மூணு இந்த ரேஷியோவில் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக ஜீரகம், மிளகு, ரெண்டு பச்சை மிளகாயாக பொடி பொடியாக ஃபைனாக கட் பண்ணியிருக்கோம். நீங்கள் எடுத்துக்கிற மாவுக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு சீவி இஞ்சி துருவல், கருவேப்பிலையை ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கோம். கொத்தமல்லி விருப்பப்படுறவங்க கொத்தமல்லியை ஃபைனாக கட் பண்ணி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம், தேவையான அளவு உப்பு வச்சுருக்கோம். இவ்வளோ தான் தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். இங்கே மிக்சிங் பவுல் வச்சுருக்கோம். நம்ம எடுத்து வச்ச ஒரு டம்ளர் ரவை, அரிசி மாவு சேர்த்துக்கலாம், மைதா மாவு, கூடவே தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிடலாம். இதோட கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். அது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக பெருங்காயம், ஒரு டேபிள் ஸ்பூன் கெட்டியான தயிர் சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தயிர், உப்பு, சர்க்கரை, பெருங்காயம் எல்லாம் போட்டிருக்கோம். எல்லாமே சேர்கிற மாதிரி முதல்ல ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம வரிசையாக மீதி இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிடலாம். மிளகு சேர்த்துருவோம். நான் இன்றைக்கி முழு மிளகாக சேர்க்குறேன். முழு மிளகு விருப்பப்படாதவங்க கொஞ்சம் மிளகு பொடி இருந்ததுன்னா நீங்கள் அதுவும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஜீரகம், இஞ்சியை தோல் சீவி துருவி வச்சுருக்கோம். இஞ்சி துருவலை உள்ள சேர்த்துடலாம். பச்சை மிளகா, கருவேப்பிலையும் ஆட் பண்ணிவிடுவோம். எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு எல்லாத்தையும் சேர்த்து கலந்துடலாம். இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்ப்போம். இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்க்கலாம். நான் இன்றைக்கி மூணு டம்ளர் தண்ணி விட்டுக்கிறேன். ஏன்னா நம்ம ஒரு டம்ளர் ரவை, அரை டம்ளர் அரிசி மாவு, கால் டம்ளர் மைதா மாவு எடுத்தோம். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு அதே சைஸ் டம்ளர்லேயே வந்து மூணு டம்ளர் தண்ணி விட்டுக்கிறேன். இன்றைக்கி நம்ம ப்ராப்பரான மெத்தடில் ரவா தோசை தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கோம். வேணுங்கிறவங்க ஆனியனை ஃபைனாக கட் பண்ணி நீங்கள் இதிலே சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி ஆனியன் சேர்க்காம பண்ணுறேன். சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்படும். அதனால் ஃபஸ்ட்டு நான் இப்போ மூணு கப்பை சேர்த்து கலந்துடுறேன். ஏன்னா ரவை சேர்த்தனால இது கொஞ்சம் ஊறணும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊறட்டும். அதுக்கப்புறமா நம்ம வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து நீர்க்க மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டோம். மூடி வச்சிடலாம். பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் மாவு ஊறட்டும். இப்போ கரெக்டாக டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயாச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், மேலே நீர்க்க ரவை அடியிலலாம் நல்லா ஊறி வந்திருக்கும். எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்படும். பாருங்கள், ரவை எவ்வளோ திக்காக ஊறி இருக்குது அப்படின்னு. எல்லாத்தையும் சேர்த்து ஃபஸ்ட்டு கலந்து விட்டுக்கோங்க. நான் உங்களுக்கு இப்போ கன்சிஸ்டன்சி எடுத்து காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சம் திக்காக இருக்குது. நம்ம இன்னொரு ஒரு கப்பு கிட்ட தண்ணி விட்டுக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி விட்டுக்கலாம். சேர்த்து கலந்து விட்டுருவோம். இந்த அளவுக்கு நீர்க்க இருக்கணும். அப்போ தான் ரவா தோசை மொறு மொறுன்னு வரும். பாருங்கள், பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ நம்ம தோசை ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். தோசை கல்லில் ஆயில் அப்ளை பண்ணி லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தோசையை விட்டுடலாம். நல்லா சுற்றி ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். பாருங்கள், இந்த மாதிரி ஆர்டினரி தோசை மாதிரி ப்ரிப்பேர் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ சுற்றி நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ரெடியாகட்டும். டைம் ஆக ஆக நல்லா ரோஸ்ட்டாக வரும். ஒரு சைடு ரெடியாக எடுத்து மெதுவாக எடுத்து திருப்பி போட்டுக்கலாம். நல்லா ரவை வெந்து ரெடி ஆனதுக்கப்புறம் மெதுவாக எடுங்க. நல்லா ரோஸ்ட்டாக வந்திருக்கு. அடுத்த சைடும் ரெடி ஆகட்டும். தோசை ரெடியாக எடுத்து நம்ம எடுத்துடலாம். அப்படியே மடித்து சுட சுட ரவா தோசையை சர்வ் பண்ணோம்னா சூப்பராக இருக்கும். பாருங்கள், அவ்வளோ கிறிஸ்பியாக வந்திருக்கு. சூடாக சர்வ் பண்ணிடலாம். இதே ரேஷியோவில் போட்டு ரவா தோசை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு தோசை ரெடி பண்ணியிருக்கோம். அதுவும் நல்லா மொறு மொறுன்னு பர்ஃபெக்டாக வந்திருக்கு. நம்ம எடுத்துடலாம். எல்லா மாவுக்கும் இதே மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்துருவோம். நம்மளோட கிறிஸ்பி அண்ட் டேஸ்டியான ரவா தோசை ரெடி. இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். ரவா தோசை அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. சைட் டிஷ்க்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ண தேங்காய் சட்னி ரெண்டோட காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். Manakolam Cooking சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.